தண்ணிக்குலேருந்து எடுத்துக்கிருக்காங்க வண்டியை. கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் ஆச்சுங்க. குள்ளு எல்லா சாமான் போச்சுப்போ. சரியான வண்டிங்க, நிசானுங்க.
நண்பர்களே, நீங்கள் பார்க்குற இந்த காட்சி ஓமனில் உள்ள துக்கம் துறைமுகத்தில் முழுசாக கடலுக்குள்ளே போன காருனுடைய கெட்லைட் தாங்க இப்போ நீங்கள் பார்க்குறது.
பார்த்தா தெரியும். காரு தண்ணிக்குள்ளே போயிட்டுங்க.
முழுசாகவே இந்த கார் கடலுக்குள்ளே முங்கி போச்சுங்க. அது என்ன காரணங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன்.
முழு காருமே தண்ணிக்குள்ளே போயிட்டுங்க.
தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்கள். இது வந்து யதார்த்தமாக நடந்த ஒரு சம்பவம். ஆனால் ஓரளவுக்கு அந்த காரை வந்து நல்லபடியாக காப்பாற்றிட்டாங்க.
கார் தண்ணிக்குள்ளே முங்கியே போயிட்டுங்க.
முழு வீடியோ பாருங்கள், உங்களுக்கு புரியும்.
ஐயோ, இப்போ வேறு காரை வச்சு இழுக்கிறதுக்கு வர்றாங்க. இங்கே பாருங்க, வெளிச்சம் தெரியுதா?
இப்போ கடலுக்குள்ளே மூழ்கின காரை இன்னொரு காரை பயன்படுத்தி இழுக்கிறதுக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க.
கார் தண்ணிக்குள்ள கிடக்கு, முழுசா முழுசா தண்ணிக்குள்ளே போயிட்டு வண்டியில் வச்சு ஏற்றிக்கிருக்காங்க. லைட் அடிச்சு காட்டுறேன். இது துக்கம் இல்லை, துக்கம் ஹார்பரில் ஸ்டீமர் ஏற்ற இடத்துல உள்ள வண்டி ரிவர்ஸில் வந்து தராத்தை வந்து கொழுவி இழுப்பாங்க. வண்டி ஒரு வண்டி அந்த பிரேக் அடிக்காமல் தண்ணிக்குள்ளே போயிட்டுங்க. இங்கே பாருங்க, தண்ணிக்குள்ளேருந்து எடுத்துக்கிருக்காங்க வண்டியை. கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் ஆச்சுங்க. தரத்தை ஏற்றுறக்காண்டி இந்த வண்டி வந்துச்சு.
இந்த வண்டிக்கு பின்னாடி ட்ரோலின்னு சொல்கிற ஒரு வகையான சின்ன வண்டி இருக்கும். அந்த வண்டியில் தான் ஸ்பீடு போட்டில் ஏற்றுவாங்க.
ட்ரோலியில் தரத்தை ஏற்றுவாங்க.
அதை பயன்படுத்தி அப்படி ரிவர்ஸில் வந்த வண்டியை வந்து சடன் பிரேக்கு போட்டு வைக்காமல் அந்த டிரைவர் இறங்கி ட்ரோலியை வந்து கெட்டிக்கிருந்தார்.
வண்டியை ஏற்றுற நேரத்தில் பிரேக் அடிக்காம விட்டுருவாங்க. லைட் அடிச்சு காட்டு, லைட் அடிச்சு காட்டு. பிரேக் அடிக்காம கூட என்ன ஆகிப்போச்சுன்னா, அந்த வண்டி பின்னாடியே அந்த இறக்கமான பாலமா, பாலத்தில் ஓடி இருந்துட்டு அதை கவனிக்காம இருந்துட்டாங்க.
அப்போ வந்து நாய்தளமாக இருக்கிற பாலனால அந்த வண்டி ரிவர்ஸ்லேயே ஒரு நேர கடலுக்குள்ளே உள்ளே போயிட்டுங்க.
லைட் அடிங்க, இங்கே லைட் அடிங்க, லைட் அடிங்க, அங்கே லைட் அடிங்க.
இப்போ அந்த வண்டியை வெளியே எடுக்கிற வீடியோ தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
அவா ட்ரோலி உள்ளே போயிட்டு தண்ணிக்குள்ள, ட்ரோலியோட சேர்த்து வண்டியை முங்கிட்டுங்க தண்ணிக்குள்ள. ஆனால் இவ்வளோ நேரத்துக்கு இந்த வண்டி அது மாதிரி லைட் ஏரியில இது அதில் கிட்டத்தட்ட இது வந்து இறங்கி ஒரு 10 நிமிஷம் இருக்கும். நம்ம ஹோட்டலேருந்து உதவிக்கு ரோப் எடுத்து கொடுத்தோம். அதில் அது ரோப்பை கட்டினேன். எங்களால் முடிஞ்ச உதவி அந்த ரோப்பை கொடுத்தோம். ரோப்பை போட்டு இழுத்துட்டாங்க ஒரு வழியாக வண்டியை. ஆனால் நல்ல உழைப்புக்கு. அது என்ன வண்டி அடிச்சு கட்டினேன்,
வண்டி பேரே இல்லை.
அடிச்சு கட்டினேன், அடிச்சு கட்டினேன்.
அந்த காரினுடைய பம்பரை பார்த்தீங்கன்னாங்க, பின்னாடி ட்ரோலி இருந்தனால ஸ்பீடாக போய் அந்த ட்ரோலிலையும் இடிச்சிருந்துருக்கு.
ஓட்டு உள்ளே ஓடிக்கிட்டே இருந்திருக்கு. டிரைவரே இல்லைண்ணே, வண்டியை விட்டுட்டு இறங்கிட்டாங்கன்னு.
இடித்து பம்பர் உடஞ்சிருக்குங்க.
வர்றா காடி.
இறங்க என்கிட்ட இல்லை, டோலியில் அடிச்சு கட்டினேன், டோலியில் அடிச்சு கட்டினேன், டோலியில். அதான் இருக்கு பின்னாடியா, கரெக்டாக காட்டுங்க. மெது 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 அப்படியே.
ما في هذا.
அதை பார்த்தீங்களா, மொத்தமாக வண்டியே தண்ணிக்குள்ள போயிட்டு. என்னத்தை சொல்லு. அது மேலே இருந்த வண்டியை பிரேக் அடிக்க விட்டாங்க. அந்த இறக்கு பாலத்து வழியாக கீழே போயிட்டுங்க.
Brake fail ها؟
பிரேக் மாவி தர்த்தி பதின் சியரா தாக்கல் மாய்
சரி, கைத்து பிடிச்சது நம்ம
சரண் பிரேக் போடாதனால போயிடுச்சு. வாய் பண்ண, வாய் பண்ண, கைது கல்லு காட்டுங்க. அங்கே அடிங்க, அங்கே அடிங்க, வண்டியில் அடிங்க.
இன்னும் இழுக்கலை போல. நம்ம கயிறு போட்டு தானே வச்சுருக்காங்க. வண்டியிலேருந்து தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்க. நான் பக்கத்தில் போய் காட்டுறேன். அந்த லைட் ஏரியா தான் நம்ம போட்டு நாங்கள் போய் பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு வண்டி. என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல, வீடியோ எடுக்கிறதுன்னு சொல்கிறாங்களான்னு தெரியல. காப்பி பத்தல். அஸ்ஸலாமு அலைக்கும். ஏ அனா சூப்லா அனா برا كيف ترتيب واحد سيارة نمبر 1 سيارة. لا لا أنا مدرسي. هذا وايد مشكلة بس نمبر 1 إن شاء الله يجي. சூரா في சூப். இது வந்து எப்படின்னா நம்ம இறக்கமாக உள்ள இடம், வண்டி பிரேக் அடிக்க முடியாமல் அப்படியே போயிட்டு அது வந்து எப்படி சடன் பிரேக் போட்டு வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி போடாமல் வண்டி அப்படியே போயிடுச்சு. இப்போ வேறு வண்டி வச்சு இழுத்துருக்காங்க. அந்த வண்டியை போய் பார்ப்போம் பக்கத்தில் போய். இதை நம்ம கொடுத்த கயிறு சரி அப்படி பார்த்தால் கலாஸ். கீப் கீப் நபர் மாவிலா நபர் மாவிலா மா மிஸ்கில்ல காய்ச்சலுங்க என்ன காய்ச்சல் வாங்க. வண்டியை பாருங்க எப்படி ஆகி போச்சுங்க.
கடலுக்கு மூழ்குல இந்த ஃபோர் வீலர் வண்டி இழுக்கிறதுக்கு அவங்க பயன்படுத்துனது டொயோட்டா பிக்கப்புங்க. அந்த பிக்கப்பை வச்சு தான் நம்ம கொடுத்த கயிறையும் பயன்படுத்தி அந்த சாய்தளமான பாலத்திலேருந்து மேலே போயிட்டு, அதாவது கயிறை இலக்கிட்டு அது மேலே போய் சமமான அந்த டொயோட்டா வண்டியை வச்சு இழுத்தாங்க.
இந்த வண்டி தான் தண்ணியில் முங்கின வண்டி.
அப்புறம் அந்த வண்டி மேலே வந்துட்டு
நிசான் பவர்ஃபுல் வண்டி இது. வாய்ப்பு. இது ஒரு விஷயம் தெரியுமாங்க, தண்ணியில் முங்கின வண்டி வச்சு தாங்க போட்ட மாதிரி ஏற்றுறாங்க. அப்படியே அதே டொலியில் வச்சு ஏற்றிக்கிருக்காங்க.
இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கடலுக்குள்ளேருந்து எடுத்து அந்த ஃபோர் வீலர் வண்டியை பயன்படுத்தி அதில் மாட்டியிருந்த ட்ரோலியை பயன்படுத்தி அந்த தராத்தை, அதாவது அவங்க ஏற்ற வந்த தராத்தை அப்படியே அந்த வண்டி வேலையாக இருக்குது, அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அதே வண்டியை அப்படியே பயன்படுத்தி முன்னாடி வந்து டொயோட்டாவை வந்து கயிறை வச்சு கட்டி இழுக்க வச்சுட்டு அந்த ஃபோர் வீலர் வண்டியில் அந்த ட்ரோலிங் சொன்னல போட்டை ஏற்றவும் இறக்குறதுக்கும் பயன்படுத்தக்கூடிய அந்த வண்டியை பயன்படுத்தி இப்போ அந்த ஸ்டீமரை ஏற்றிக்கிருக்காங்க. அது தராத்துன்னு சொல்லுவோம், ஸ்பீடு போட்டை ஏற்றிக்கிருக்காங்க. அந்த ட்ரோலின்னு சொல்கிற வண்டி என்ன அப்படிங்கிற பற்றின வீடியோ நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கோம். இந்த எண்டு ஸ்க்ரீனில் அதை பற்றின உங்களுக்கு தெளிவான ஒரு வீடியோ உங்களுக்கு தாரேன். அந்த எண்டு ஸ்க்ரீனை பயன்படுத்தி அந்த வீடியோ நீங்கள் பார்த்து பாருங்கள், உங்களுக்கு நிறைய விஷயம் புரியும்.
அப்படியே ஏற்றிட்டாங்கங்க. இதே நம்ம ஊரில் நடந்தால் பெரிய விஷயமா இருக்குது. அவங்களுக்கு இது காருங்கிற ஒரு பெரிய விஷயம் இல்லை, அதனால பெருசாக அவங்க பார்க்கல. வண்டியை கொண்டு போயிட்டாங்க.
இந்த காரு கடலுக்கு மூழ்கின சம்பவத்தில் அந்த அரபிக்காரவங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயமாவே நினைக்கல. அந்த காரை எடுக்க அவங்க பயன்படுத்தின அந்த 5 நிமிஷம் தான் அவங்க பரபரப்பாக இருந்தாங்க. அப்போ அதை பற்றி ஒரு பெருசாகவே கண்டுக்கவே இல்லை. ரொம்ப ஈஸியாக அந்த காரை வெளியே எடுத்துகிட்டு அதில் உள்ள சேதாரங்களை பார்த்துருக்காங்க பாருங்க. நானும் பக்கத்துல நின்று பார்த்தேன் என்னென்ன போயிருக்குன்னு சொல்லி.
வண்டியில் எல்லாம் சாமான் போச்சுப்பா. முஸ்கில் சார்.
حبل خلاص، مش الحبل؟
خلاص خلاص. <laughs> لكن السيارة نمبر 1 سيارة. نمبر 1 سيارة هذه.
ايوه صح.
نمبر 1.
ايوه معلوم.
أصرتك அந்த ترتيب لا شغل هذه ما في بنت مكنة لايت صورة كله برابر. نمبر 1 سيارة. سيارة نعم اسمي. யாரு சாம எல்லாம் எப்படி கிடக்குன்னு. நம்பர் 1 سيارة. சரியான வண்டிங்க. நிசானுங்க நம்பர் 1 வண்டிங்க. அது இழுக்க வந்து டொயோட்டா நம்ம ஒரு கம்பெனி மாதிரி தெரியுது. அந்த நிசான் வேறு கம்பெனி தான், ஆனால் வேறு லெவல் அந்த வண்டி. சூப்பர் வண்டி செய்யலாம்.